வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் விவாதிப்போம் பகுதியில் ஏதாவது புதிய புதிய செய்திகளை தேடி எடுத்துக்கொண்டு அதை உங்களிடம் எடுத்து வைப்பேன். என்னுடைய மனதிற்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கும், எப்படியாவது இந்த வலையொலி மிக குறுகிய விரையில் மக்கள் மன்றத்திலே பேசுபடு பொருளாக மாறிவிடும், நாம் புதிய புதிய செய்திகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறோம் என்று. ஆனால் ஒரு ஆமை வேகத்தில் தான் இந்த வலையொலி ஓடிக்கொண்டிருக்கின்றது. முயல் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை நான் எப்பொழுது மிஞ்சப் போகிறேன் என்கின்ற விடயம் கேள்விகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆயினும் தொடர்ச்சியாக நான் சார்ந்த அல்லது நான் தேடி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களை வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் நான் தொடர்ச்சியாக கருத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கின்றேன். உலகத்திலே மிக கொடூரமான நோய் என்று குறிப்பிட்டால் அது புற்றுநோயைத்தான் குறிப்பிடுவார்கள். புற்றுநோயின் தாக்கம் எப்படி இருக்கும் என்கின்ற விடயத்தை நாம் உணர்கின்ற பொழுது சில திரைப்படங்களில் அது சொல்லப்படும். அப்படி சொல்லப்படுகின்ற அந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுது நம் மனதிற்குள் ரணம் வந்துவிடும். உண்மையிலே இந்த புற்றுநோயை மையப்படுத்தி நாம் பல விடயங்களை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டுமோ என்கின்ற எண்ணங்களை அது உருவாக்கும். நீங்கள் கே பாலச்சந்தர் அவர்கள் உருவாக்கி இருந்த ஒரு திரைப்படத்தில் நாலு இளைஞர்களை மையப்படுத்தி அந்த திரைப்படத்தில் நாலு இளைஞர்களும் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு அவர்கள் மரணத்தை தழுவி விடுவார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்ற அந்த களங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, அந்த நாலு பேரும் படுகின்ற அந்த மனவேதனைகளை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அந்த புற்றுநோயின் வீரியம் நமக்கு தெரியும். அதுபோலதான் பல திரைப்படங்கள் இந்த புற்றுநோயை மையப்படுத்திய களங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாம் தேடுகின்ற பொழுது, நாம் இது சார்ந்த கருத்துக்களை தேடுகின்ற பொழுது நம்மால் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. ஒன்று, இந்த புற்றுநோய் உருவாக்கப்பட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது மருத்துவ மாஃபியாக்களால் இந்த புற்றுநோய் உருவாக்கப்பட்டது என்பதுதான் பலருடைய எண்ணம். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை புற்றுநோய் என்ற ஒன்று இல்லை என்பதுதான் பதிவு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மருந்து கண்டுபிடிக்க ஆரம்பித்த பின்பு இந்த புற்றுநோயினுடைய விகிதாசாரங்கள் வளர்ச்சியடைய தொடங்கிவிட்டது. அது எப்படி வளர்ச்சி அடைகிறது என்கின்ற கேள்விக்கு இன்று வரை பதிலில்லை. இந்த புற்றுநோய் எப்படி உருவாக்கப்பட்டது, இந்த புற்றுநோய் எப்படி மக்களை தாக்குகிறது என்பதை ஆராய்ந்து ஒரு சிலர் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்ட பொழுது அவர்களுடைய ஒட்டுமொத்த கரமும் அமெரிக்காவை குற்றவாளியாக காட்டக்கூடிய ஒரு களம் ஏற்பட்டது. ஆனால் அப்படி கருத்துக்களை பதிவிட்டவர்களுடைய நூல்கள் அல்லது அப்படி கருத்துக்களை சொன்னவர்களுடைய நூல்கள் முதன்மையான தளத்தை பெற்றதா என்றால் இல்லை, அவர்களுடைய நூல்கள் மறைக்கப்பட்ட வரலாறுகளைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாகவே இந்த புற்றுநோய்க்கு மருந்தில்லை என்பதுதான் ஒரு களமாக இருந்தது. அந்த புற்றுநோய் பரவாமல் தடுக்க முடியும் அல்லது அது மேலும் பரவிவிடாமல் தடுக்க முடியும், உறுதியாக சொல்ல முடியாது, அது கடைசி வரை தடுக்கப்படுமா என்கின்ற விடயம் என்பதுதான் நிஜம். எனவே புற்றுநோய் வரக்கூடியவர்கள் பாதிப்படையும், அவர் மன ரீதியாக பாதிப்படையக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம்.
பெண்களை பொறுத்த மட்டில் பெரும்பாலான பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்பதையும் அவர்களுடைய செர்விக்ஸ் புற்றுநோய் என்கின்ற ஒரு புற்றுநோயை குறித்தும் பரவலாக பேசப்படுகின்றது. இந்த மார்பு புற்றுநோய் எப்படி ஏற்படுகிறது என்கின்றதற்கு பல விளக்கங்கள் சொல்கின்றார்கள். இறுக்கமான உடைகள் அணிவது என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அதன் பிறகு குழந்தைக்கு அழகு போய்விடும் என்று பால் கொடுக்க மறுத்ததின் காரணமாக அதில் பால் அந்த ஃபைப்ராய்ட்ஸுகள் இணைந்து அந்த புற்றுநோய் கட்டிகள் உருவாகி விடுகிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டன. ஆனால் எப்படி புற்றுநோய் உருவாகிறது என்பது இதுவரை தெரியாத ஒன்றாகவே இருந்தது. பெரும்பாலான பெண்கள் மார்பக புற்றுநோயில் பாதிக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கான ஒரு முடிவு எப்பொழுது ஏற்படும் என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருந்த சூழலில்தான் தற்பொழுது ரஷ்யாவிலிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கின்றன. அது என்ன சந்தோஷமான செய்தி என்றால், இப்பொழுது நாம் மருத்துவத்துறைக்குள் நீங்கள் செல்வீர்கள் என்றால் இப்பொழுது ஒரு தடுப்பூசியை போடுகின்றார்கள். இந்த தடுப்பூசி எதுக்கென்றால், அதாவது குழந்தை பெறுவதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், திருமணமான பெண்கள் இந்த தடுப்பூசியை போட்டுவிட்டால் அவர்களுக்கு சர்விக்ஸ் புற்றுநோயோ மார்பக புற்றுநோயோ ஏற்படாது என்பதை கண்டறிந்து அந்த புற்றுநோய்க்கு தடுப்பு ஊசியாக இந்த ஊசியை இப்பொழுது போட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு ஊசியின் விலை பத்தாயிரம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது சரியாக எனக்கு தெரியவில்லை. இது தொடர்ச்சியாக இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றன. இது இந்த ஊசி இந்த தடுப்பூசி போட்டுவிட்டால் அந்த பெண்களுக்கு புற்றுநோய் வராது என்பது ஒரு நம்பிக்கை அல்லது அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்கின்றார்கள். இது ஒருபுறம் இருக்க, தற்பொழுது ரஷ்யாவில் ஒரு பரபரப்பான ஒரு செய்தி என்றதாக என்றுதான் அதை சொல்ல வேண்டும். ரஷ்யாவை பொறுத்த மட்டில் புடின் அவர்கள் முன்பு ஒரு செய்தியை வெளியிட்டார். கூடிய விரைவில் நாங்கள் புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தர முடிவை கட்டக்கூடிய ஒரு மருந்தை கண்டுபிடித்து விடுவோம் என்று அறிவித்திருந்தார். அதற்கு முன்பு புடின் அவர்களை மையப்படுத்தி பல செய்திகள் உருவாக்கப்பட்டது. புடின் அவர்களுக்கு புற்றுநோய் தாக்கம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் மரணித்து விட்டார் என்றும் அவருடைய உடலை ஒத்த ஒருவரைத்தான் புடினாக நடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டது. ஒரு கட்டத்தில் புடின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் எல்லாம் வலம் வந்து கொண்டு இருந்தன. அந்த சூழலில் திடீரென்று புடின் அவர்கள் அறிவித்தார், நாங்கள் புற்றுநோய்க்கான மருந்தை கண்டுபிடித்து விட்டோம், மிக நெருங்கிய காலகட்டத்தில் அதன் வெற்றியை உலகுக்கு சொல்லுவோம் என்று அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு அப்பொழுது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்குமா என்றால் இல்லை. காரணம், பெரும்பாலானவர்கள் ஒரு அரசு அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்ற ஒற்றை கோணத்தில் தான் பயணித்தார்கள். ஆனால் தற்பொழுது அந்த மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு அது நிரூபிக்கப்பட்டு விட்டது என்று புடின் அவர்கள் இப்பொழுது அறிவித்திருக்கக்கூடிய விடயம் மிக மிக மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கக்கூடிய அதே வேளையில் ஒரு பரபரப்பையும் கூட்டியிருக்கிறது.
இது மருத்துவ மாஃபியாக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்றுதான் நம்மால் உணர முடிகின்றது. புடின் அவர்கள் இப்பொழுது மிக தெளிவாக அறிவித்திருக்கின்றார், நாங்கள் பல சோதனைகள் செய்து புற்றுநோயை ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருந்து அழிப்பதற்கான ஒரு மருந்தை கண்டுபிடித்து விட்டோம். இதற்காக நாங்கள் பல காலம் உழைத்திருக்கிறோம், பல லட்சக்கணக்கான பணங்களை நாங்கள், கோடிக்கணக்கான பணங்களை நாங்கள் செலவு செய்திருக்கிறோம். இப்பொழுது அதற்கு விடிவு வந்துவிட்டது. மக்கள் இனி மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான ஒரு களத்தை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று புடின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது மருத்துவ உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு களமாக இருக்கிறது என்பதை விட மருத்துவ உலகமே இப்பொழுது தங்களைத்தான் திரும்பி பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு களத்தில் இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த மருந்து சர்வசாதாரணமாக எல்லா மக்களுக்கும் கிடைக்குமா? ஒரு குறிப்பிட்ட இப்பொழுது மாரடைப்பு நோய் வருகிறது என்றால் அந்த மாரடைப்பு நோய் வந்தவுடன் உடனடியாக சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஐம்பதாயிரம் அல்லது எழுபத்தையாயிரம் ரூபாய் செலவீட்டில் ஒரு ஊசி போட வேண்டும் என்று அறிவிக்கின்றார்கள். அதைவிட இன்னும் வசதி படைத்தவர்கள் மூன்று லட்சம் ரூபாய் செலவில் ஊசி போட்டால் அது மூன்று வருடத்திற்கு உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று உறுதி தருகிறார்கள். எனவே பணம் இருப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய களங்களில் தான் மருந்துகள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் புடின் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கிடைப்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக இது அமையுமா என்கின்ற விடயத்திற்கு எந்த விளக்கமும் அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் தற்பொழுது அது ஒரு சந்தோஷ செய்தியாக இருந்தாலும் அனைத்து மக்களுக்கும் இது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மருத்துவ உலகில் பல பல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் புடினின் அறிவிப்பு பலரை வியக்க வைத்திருக்கிறது என்பதை விட பலருக்கு நிம்மதியை கொடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.